Welcome to our channel. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு தக்காளியை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா கத்தரிக்காய், முருங்கைக்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளி கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட சேர்த்துக்கணும். இப்போது தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது நல்லா கொதித்து வற்றி வரணும். நல்லா வற்றி வந்ததும் இது கூட நம்ம கழுவி வச்சுருந்த மீன்களை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு இது அப்படியே இருக்கட்டும். மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.